அன்று கலங்கி நின்ற மாணவி கனிமொழி இன்று மருத்துவராகி சாதனை. பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டையைச் சேர்ந்த மாணவி கனிமொழி கிடைத்த மருத்துவ படிப்பை வறுமையும் மீறி வைராகியமாய் பயின்று வந்தார். இறுதியாண்டின் தொடக்கத்தில் இடிபோல் வந்து விழுந்தது கல்லூரிக்கு கட்ட வேண்டிய ஐந்து லட்சம் ரூபாய் கல்வி கட்டணம் என்று. சுற்றிலும் கடன், சுற்றத்தாரின் உதவியும் இல்லை என்ற கையறு நிலையில் இருந்த மாணவி கனிமொழி செய்வதறியாது கூலி வேலைக்கு செல்ல தொடங்கியிருக்காங்க. மருத்துவம் பார்க்க வேண்டிய கைகள் களை பறிக்க தொடங்கியது. கல் நெஞ்சம் கொண்டவர்களின் மனதையும் கண்கலங்க செய்தது கனிமொழியின் கஷ்டநிலை. இது தொடர்பான செய்தி தொகுப்பு புதிய தலைமுறை தொலைக்காட்சியில் கடந்த ஆண்டு செப்டம்பர் ஒன்பதாம் தேதி ஒளிபரப்பானது. இதன் எதிரொலியாக மாணவி கனிமொழிக்கு உதவுவதற்கு பலர் முன்வந்தனர். நடிகர் கமலஹாசன் கனிமொழியை நேரில் சந்தித்ததுடன் கல்வி கட்டணம் அனைத்தையும் தாமே கட்டிவிடுவதாகவும் உறுதியளித்தார். அதன்படி கல்வி கட்டணம் கட்டிய பிறகு கல்லூரிக்கு சென்ற கனிமொழி உதவிக்கரங்களை உறுதியாக பற்றி கொண்டு படிப்பில் முழு கவனத்தையும் செலுத்த தொடங்கினார். இந்த நிலையில் நடைபெற்ற மருத்துவ படிப்பின் இறுதித் தேர்வில் அனைத்து பாடங்களின் வெற்றி பெற்று சாதித்துள்ளார். இதன் மூலம் மாணவி கனிமொழி பெரம்பலூர் மாவட்டத்தில் அருந்ததிய சமூகத்தின் முதல் மருத்துவர் என்ற பெருமையை பெற்றிருக்காங்க. கனிமொழியின் வெற்றியை பெற்றோரும் சுற்றத்தாரும் இன்று பெரும் உவகையோடு பார்க்கின்றனர். காணல் நீராகிவிடும் என்று தாம் நினைத்த மருத்துவ படிப்பு புதிய தலைமுறை செய்தி எதிரொலியில் இன்று சாத்தியமாயிற்று என்று மகிழ்ச்சி தெரிவிக்கின்றார் மருத்துவர் கனிமொழி. பணிபுரியும் காலங்களில் ஏழைகளுக்கு இலவச மருத்துவம் பார்க்க போவதாகவும் தன் போன்று கஷ்டப்படும் மாணவர்களை கண்டறிந்து அவர்களது படிப்பிற்கு உதவப் போவதாகவும் தெரிவித்திருக்காங்க. மருத்துவர் கனிமொழியின் கனவுகள் மெய்ப்பட வாழ்த்துக்கள். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனே அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.